green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் 4 ஏக்கர் 85 சென்ட்டு தோட்டம் விற்பனைக்கு வந்துள்ளது. ஒரு வீடுடன் கூடிய அழகான தோட்டம், மேல்மருவத்தூர் அருகாமையில். அங்கே கார் நிற்கிது, அங்கே தான் சார் நம்ம வீடுங்க இருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு வழி இருக்குது. தார் சாலை முகப்பு, தார் சாலையிலேருந்து சிமெண்ட் ரோடுங்க, தெருக்குள்ளார இருக்குங்க. அழகான தோட்டம். இப்போ எல்லாமே ஹீல்டு உள்ள மரம், தென்னை இருக்குது, மா இருக்குது, நெல் இருக்குது, எலுமிச்சம், தேக்கு, செம்மரம் போன்ற மரங்கள் வைக்கப்பட்டுள்ளது. கிணறு சர்வீஸோடு இருக்குங்க சார். நல்ல அருமையான லேண்டுங்க. மேல்மருவத்தூர் பக்கமாக இருக்குங்க. ஜிஎஸ்டிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிலோமீட்டர் தான் சார் வரும். சென்னை டு திருச்சி பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் தான் வரும். அப்படியே பாருங்கள், சைட்டை பாருங்கள். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். கிரீன் டச்சுடைய நோக்கம் நல்ல தரமான நிலங்களை தேவைப்படும் வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த விலையில் வாங்கி தருவது எங்களுடைய நோக்கம். அனைவருக்கும் கட்டாயம் நிலம் வேண்டும். எங்களுடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.